சண்டே அப்படின்னா வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் லீவு தாங்க. ஸ்கூல் காலேஜும் லீவு தான். வீட்டில் இருக்க நமக்கு அன்னைக்கு தான் ஃபுல் வேலைங்க. அதுலேயும் நம்ம பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மட்டன் சிக்கன் செஞ்சு போர் அடிச்சிருச்சுங்க. நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான கம்பு சாதமும் குருணை குழம்பும் தாங்க இன்றைக்கி பண்ணியிருக்கேன். கம்பு அடித்து சாதமாக பண்ணிவிட்டு பருப்பையும் புளியும் ஊற வச்சதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூட தக்காளி சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு நல்லா அடிச்சிட்டு சட்டியில் எண்ணெய் ஊற்றி வரமிளகா கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அடித்து வச்ச இதை ஊற்றிட்டு மஞ்சத்தூள் சாம்பார் தூள் பெருங்காயத்தூள் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. குருணை குழம்பு கிராமங்களில் பருப்பை உடைப்பாங்க, அதிலிருந்து ஒரு குருணை கிடைக்கும், அதில் தான் இந்த குழம்பை பண்ணுவாங்க. அதனால தான் இதுக்கு அந்த பேர் வந்தது. கம்பு சாதத்துக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.